புளியோதரையை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யாருமே இருக்க முடியாதுங்க. அதுவும் கோயில் புளியோதரைனா எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு புளியோதரையை தான் நாம் இன்றைக்கி ஆதிரா ஜங்ஷனில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தரமான புளியோதரை செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய வெங்காயம் அளவுக்கு நல்ல தரமான புளி எடுத்திருக்கேன். அதோட நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் போல் ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊறட்டும். இப்போது மசாலா பொடி ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிறதுக்காக நான் தனியாக விதை, அதாவது மல்லி விதை வந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. அடுத்து மசாலா பொடியில் கொஞ்சம் கொழகொழப்பு கிடைக்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேங்க. இப்போது காரத்துக்காக நான் மூணு மிளகா வத்தல் எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமான தேவைன்னா நீங்கள் அஞ்சுலேருந்து ஏழு வத்தல் கூட எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வெறும் சட்டியில் வறுக்க போகிறோம். முதல்ல மிளகா வத்தலை போட்டு லேசாக வறுத்துக்கோங்க. சூடேறவும் அடுத்து வெந்தயத்தை போட்டுக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி வெந்தயம் அந்த கலரில் தான் இருக்கும். இருந்தாலும் சூடேறும் போது ஒரு லைட்டு சிவப்பு கலர் தெரியும். அந்த அளவுக்கு வறுத்துட்டு அடுத்து அதோட வெள்ளை உளுந்தை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கவனமாக வருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம் சிம்முன்னு வச்சு வறுத்துக்கோங்க. இல்லாட்டி வேகமாக தீஞ்சு போயிடும். இப்போ அது எல்லாமே சூடேற விட்டு கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லி விதையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ புளிக்கரைசல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஊற வச்சுருக்க புளியை நல்லா கையாலேயே பிணைஞ்சு விட்டுட்டு உங்ககிட்ட எந்த மாதிரி ஃபில்ட்ரு இருக்கோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. முதல் தடவை வடிகட்டும் போது அதை ஃபுல்லாக அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கையாலேயே அதை பிணைஞ்சு விட்டு வடிகட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த புளி சக்கையை திரும்பவும் ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு விட்டு ஒரு ரெண்டு தடவை இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி அந்த சாரோட சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன தான் இந்த புளிக்கரைசலை நீங்கள் வடிகட்டி எடுத்திருந்தாலும் உள்ளே வந்து அதில் சின்ன சின்ன அந்த புளி ஓடு இதெல்லாம் இருக்கும். அதனால் திரும்பவும் அந்த சாறை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி ஃபில்ட்ரு பண்ணும் போது அடியில் இருக்கிற சாறை வந்து அதில் ஒட்டை அப்படியே நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடாதீங்க. இப்போ இப்படி கொஞ்சம் போல் இருக்கும் போதே நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் மண்ணெல்லாம் நம்மளுக்கு இறங்காமல் இருக்கும். இப்போது இந்த மசாலா பொடிக்குரிய ஜாமான் வந்து ஆறிடுச்சு. இந்த மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்க போகுது. இப்போ கடாயில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க.
எண்ணெய் மட்டும்தாங்க ஊற்றணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதில் கொஞ்சம் போல் கடுகு போட்டு அது நல்லா பொரிஞ்சதும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டால் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். இது நல்லா வறுபடவும் நாலு மிளகாய் வத்தலை தாளிப்புக்காக காம்போட கிள்ளி போட்டிருக்கேன். அதோட பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரும்போது கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா மஞ்சள் கலர் கிடைக்கும். ஒரு கை அளவு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு அதோடு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பொருள் எல்லாம் நல்லா வதங்கவும் இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை வந்து சேர்த்துக்கோங்க. கடைசி வரைக்கும் ஊற்றாதீங்க. கொஞ்சம் போல் அடியில் இருக்கிற அந்த கரைசலை அப்படியே கழிச்சிருங்க. ஏன்னா அதுலேயும் மேபி கொஞ்சம் போல் டஸ்ட்டு இருக்கலாம். அதனால் நீங்கள் அதை விட்டுட்டு மிச்சத்தை மட்டும் போட்டு நல்லா கொதித்து வரும்போது தேவையான கல்லுப்பு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு தூளுப்பு வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த புளித்தண்ணி கால்வாசி வற்றி வரவும் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்க அந்த பொடியை அதோடு சேர்த்து நல்லா கட்டி விழாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நல்லா கொதித்து வரட்டும், பாதியாக வற்றி வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதித்து வற்றி வருது. இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரலை. கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் வச்சுருந்திங்கன்னா பாருங்கள், அப்படியே மேலாவில் நம்ம ஊற்றிருக்க அந்த கொஞ்சம் எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இன்னொரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கையளவு பச்சை நிலக்கடலையை நான் சேர்த்துருக்கேன். நிலக்கடலையை ஓரளவு நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இல்லாட்டி சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சிராமல் அப்புறம் கசப்பு டேஸ்ட்டு வந்துடும். ஸோ இப்போது நம்ம ஒரு கால் படி அளவு சாதம் வந்து நான் நல்லா பொழு பொழுன்னு வடிச்சிருக்கேன். பாருங்கள், சாதத்தை கொட்டும் போது எவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குது. இப்போ இந்த சூடான சாதத்தில் அப்படியே நிலக்கடலையை எண்ணெயோடு ஊற்றி உடனே கிளறிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாதம் வந்து உணராமல் இருக்கும். இப்போ இந்த புளி கரைசலை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நிதானமாக நல்லா கிளறிக்கோங்க. சாதம் பொழு பொழுன்னு இருக்கிறனால உங்களுக்கு உடையாது. அதனால் நீங்கள் நல்லா யோசிக்காமல் நிதானமாக நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி மீதம் இருக்க கரைசலையும் ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. அவ்வளோதான், உங்களுக்கு சூப்பரான புளியோதரை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது அப்படியே கோயில் புளியோதரை மாதிரி நல்லா உதிரியாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த புளியோதரை ரெசிபிக்கு நீங்கள் ஆதிரா ஜங்ஷனை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.